நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் இசையை முறைப்படி கற்றுக்கலனாலும் ரொம்பவே அற்புதமாக பாடி அசத்துறவங்க தான் மக்களுடைய மனதை ஈஸியாக தொட்டு அவங்கள அதிகமாக கவர்றாங்க. அப்படிதான் இது வரைக்கும் நடந்த சூப்பர் சிங்கரில் நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் மக்கள் இசை பாடல்களை பாடுற செந்தில் கணேஷ், எஸ்பிபி மாதிரியே பாடி அசத்துற ஜான் ஜெரோம், குட்டி எஸ்பிபி மாதிரியே பாடின கிருஷாங்னு எல்லாருமே மக்கள் மனதை கவர்ந்திருந்தாங்க. அந்த வகையில் இப்போ நடக்கிற நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இசையை முறைப்படி கற்றுக்கலனாலும் இசை ஞானி இளையராஜாவை தன்னுடைய மானசீக குருவா நினச்சிக்கிட்டு அவருடைய பாடல்கள்லாம் கேட்டு அதன் மூலமாவே கத்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர் மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான Saran Raja. அவர் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இளையராஜா குடும்பத்திலேருந்து வந்த அவருடைய தம்பி கங்கை அமரன் மற்றும் அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா வரும்போது என்னுடைய வாழ்க்கையுடைய முக்கியமான லட்சியமே இளையராஜா சார் ஒரு தடவையாவது பார்க்கணும், அவரை தொட்டு பார்க்கணும்னு சொல்லியிருந்தாரு. அப்பவே அதற்கு கங்கை அமரன் அவர்கள் நான் கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன், கூடிய விரைவில் இதை நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அப்ப சொன்னபடியே நம்ம Saranraja அவர்களை இப்ப இளையராஜா ஸ்டூடியோக்கே கூட்டு போய் அவரை பார்க்க வச்சிருக்காரு. அங்க நம்ம Saranraja அவர்கள் ஸ்டூடியோக்குள்ள போகும்போது ரொம்பவே ஆச்சரியத்தோட வியந்து உள்ள போக, அதை தொடர்ந்து அங்க இளையராஜா அவர்கள் வர அவரை தொட்டு பார்த்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு எனக்கு இப்ப தெய்வத்தையே பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தோட கண் கலங்கி அழுதுட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் செம்மையா பாடி அசத்துற நம்ம Saranraja அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த கங்கை அமரன் அவர்கள் சொன்ன மாதிரியே Saranrajaவை கூட்டு போய் இளையராஜா அவர்களை பார்க்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.